இன்னும் நெருங்கி வாங்கோ. இன்னும் வெளியே இருக்கவாள உள்ளே வந்துருங்கோ. உள்ளே வாங்கோ.
மூலவர் பத்ரிநாராயண பெருமான் திருநாமம் தைலக்காப்பு திருமேனி வீற்றியின் திருக்கோலம் பத்ரியில சேவிச்ச பலன் 11 பெருமாளையும் சேவிச்ச பலன் 11 பெருமாளுக்கும் பிரதான பெருமாள் உஸ்தவர் நாராயண பெருமான் திருநாமம் உபதேசம் பேர் மணிமாட கோயில் அப்படின்னு பேர். திருமங்கை ஆழ்வார் 10 பாசுர மங்களாஷ்டம் பண்ணியிருக்கார். நட்சத்திர கோவில்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த பெருமாளுக்கு நட்சத்திரம் சித்திரைக்கு உகந்த கோயில். எதனாலனா இந்த பெருமாளுடைய நட்சத்திரமும் சித்திரை மாசமும் சித்திரை ரெண்டு இந்த பெருமாளுக்கு சேர்ந்து வருது. இந்த கோவிலில் தான் தை மாசத்துல அமாவாசைக்கு அடுத்த நாள் பிரதமை என்னைக்கு வந்தீங்கன்னா திருநாங்கூரை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பெருமாளையும் இந்த ஒரே கோவில பெருமாளை வந்து கருட சேவையில சேவிக்கலாம். எத்தனாவது கோயில் பார்க்குறீங்க? இது 10வது.
10.
எத்தனாவது கோயில் இது?
10.
10வது கோயில்.
9. இன்னும் திருவெண்படத்தமும் குடமாடு கூத்திரம் பார்க்கணும்.
வெளியில கப்பில் மஞ்சள் இருக்கு, எடுத்துக்கலாம். வெளியில கப்பில் மஞ்சள் இருக்கு, எடுத்துக்கலாம்.
திருவெண்காடு பார்த்துட்டு
என்னங்க?
திருவெண்காடு.